கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக ஸ்தூத்ரம் அப்பா உண்மை துதிக்கிறோம் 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 இந்த காலை வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா ஹலலோயா ஹலலோயா என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை படைக்கிறோம் உன்னுடைய ரத்தத்தாள் எங்களை கழுவும் ஆண்ட உரே தேங்க்யூ ஜீசஸ் தேங்க்யூ சீசஸ் தேங்க்யூ ஜீசஸ் ஸ்தூத்ரம் அப்பா என்னை விசாரிப்பவர் பாரங்கள் சுமக்கின்றவர் என்னை விசாரிப்பவர் என் பாரங்கள் சுமக்கின்றவர்

ஆறும் ஏழுமான வசனத்தில் நாம் வாசிக்கிறோம் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் நான் பயப்படேன் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என் சத்துருக்களில் சரி கட்டுதலை காண்பேன் The Lord is on my side, I will not fear. What can man do unto me? The Lord taketh my part with them that help me. ரூமர்ல நம்ம வாசித்தோம் சொல்லுகிறார் தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார் சங்கீதக்காரன் சொல்லுகிறார் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார் நான் பயப்படேன் எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம் கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு அவர் என்ன செய்வார் என்கிற ரெண்டு காரியங்களை இந்த நாளில் பார்க்கலாம் எஸ்ஐகிஎல் முப்பத்தி ஆறு ஒன்பது இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவே நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள் for behold i am for you and i will turn unto you and ye shall be tilled and soon. you shall be tilled and soon. இதற்கு முன்பாக பார்த்தோம்னா அவங்க வந்து விதைப்பில்லாம தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறார்கள் ஆண்டவர் சொல்றாரு நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்கும் பொழுது நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள் நவ் மை ஃபேஸ் ஷேல் பி டுவர்ட்ஸ் யூ அண்ட் யூ ஷேல் ப்ராஸ்பர் அண்ட் பி ஃப்ரூட்ஃபுல் நான் உங்களை கண்ணோக்குவேன் என்று சொல்லும் பொழுது நாம் எதை அறிந்து கொள்ளுகிறோம் வாட் சேஸ் நவ் மை ஃபேஸ் ஷேல் பி டுவர்ட்ஸ் யூ என்னுடைய முகத்தை அதாவது நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன் அதை வந்து ஆங்கில வேதாங்கத்தில் ஒரு டிரான்ஸ்லேஷனில் வீரி லைக் திஸ் நவ் மை ஃபேஸ் ஷேல் பி டுவர்ட்ஸ் யூ

வி ஷில் ப்ராஸ்பர் அண்ட் பி ஃப்ரூட்ஃபுல் நான் உங்கள் மேல் இஸ்ரோவில் வம்சமாகிய மனுஷர் யாவரையும் வர்த்திக்க பண்ணுவேன் ஐ வில் கிவ் யூ சோல் சேஸ் த லாட் இது முதலாவது காரியம் கர்த்தனுடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது அவர் நம்ம கண்ணோக்கமாக இருந்து நம்மை வர்த்திக்க பண்ணுகிறார் இரண்டாவது ரூத் ரெண்டாவது அதிகாரம் பதி மூன்றாவது வசனம் லெட்ஸ் டர்ன் டு ரூத் சாப்டர் டூ அண்ட் வேர்ஸ் தேர்டீன் அதற்கு அவள் என் ஆண்டவனே உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும் நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒரு திக்கும் சமானமாய் இராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோட பட்சமாய் பேசினீரே என்றார் Then she said, Let me find favor in thy sight, my Lord, for that thou has comforted me, and for that thou has spoken friendly unto thine handmaid, though I be not like unto one of thine handmaidens. Amen. இரண்டாவதாக தேவன் செய்கிற காரியம் போவாஸ் ஹி இஸ் கம்பேர்ட் டு த லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட் அங்கே பார்க்கவும் ரூத்தை பார்த்து போவாஸ் பட்சமாய் பேசினார் என்று சொல்லி பார்க்கிறோம் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோடே பட்சமாய் பேசினீரே ஆண்டவர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது அவர் கண்ணோக்கி பார்க்கிறவர் மாத்திரமல்ல நம்மோடு பட்சமாய் பேசுகிற தேவனாக இருக்கிறார் அதனால்தான் இசைய நாற்பது ஒன்று ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம் என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தி ஆயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தம் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார் Comfort ye, comfort ye, my people, saith your God. என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுடன் பச்சமாய் பேசுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம் அவரும் நம்ம பேசுகிறவராக இருக்கிறார் முதலாவதாக நம்முடைய பட்சத்தில் அவர் கண்ணோக்குகிறார் இரண்டாவது நம்மோடு பட்சமாய் பேசி நமக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார் நம் ஜபம் செய்வோம் ஸ்தோத்திரம் அப்பா உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஆண்டவரே தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு இருப்பவன் யார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி ஆண்டவரே நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர் ஆண்டவரே நாங்களும் உம்முடைய பட்சத்திலே காணப்பட ஆண்டவரே எங்களுக்கு கிருபை செய்யும் அன்றைக்கு ஆண்டவரே மோசி கேட்டாரப்பா கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார் என்று சொல்லும் பொழுது அண்ட ஒரே அப்பா உம்மை நேசிக்கிறவர்கள் உம்முடைய பட்சத்திலே வந்தார்கள் ஆண்டவரே நாங்களும் எப்பொழுதும் அண்டவரே உம்முடைய பட்சத்திலே காணப்பட எங்களுக்கு நீர் கிருபை செய்யும் அண்ட ஒரே உம்முடைய அண்ட ஒரே முகம் எங்கள் மேல நோக்கமாயிருக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம் நீர் எங்களோடு பேசும்படி செபிக்கிறோம் அப்பா ஸ்தோத்திரம் எங்களை தாழ்த்தி உடைய கருத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் நாத்து மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு உள்ளமையே அவடைய பரிசுத்த நாமத்தை ஸ்வத்திரி என் நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்து செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளஸ் யூ